திருவண்ணாமலையை நினைக்க முக்தி, இது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆனா எப்ப நினைக்கணும்? காலையில ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு முறை நினைச்சிட்டா முக்தி வந்துருமா? சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு முறை, சாப்பிடறதுக்கு பின்னாடி ஒரு முறை நினைச்சிட்டா முக்தி. எப்ப எப்ப முக்தி கிடைக்கும் சொல்லுங்க? எப்ப தெரியுமா? எப்ப தெரியுமா? மரணப்படுக்கையில நாம் இருக்கிறோம்ல, அடுத்த நொடி பொழுது உயிர் போதுல்ல, அப்ப திருவண்ணாமலையை நீங்க நினைச்சீங்கன்னா முக்தி கிடைக்கும். வெறுமனே திருவண்ணாமலை நினைச்சா முக்தி இல்ல. மரணப்படுக்கையில அடுத்த நொடி பொழுது உன்னுடைய உயிர் பிரியும் போது அறிவழிய மயல் பெருக உறையுமர விழி சுழல அனலவிய மனமுழுக அகலாதே. அருணகிரிநாதர் அழகா பாடுறார். அறிவு அழிஞ்சு போயிடுச்சு, மயக்கம் வந்துருச்சு, பக்கத்துல இருக்கிறது யாருன்னு தெரியல, மனைவி எதுன்னு தெரியல, பிள்ளைங்க எதுன்னு தெரியல, கண்ணெல்லாம் இருட்டுன்னு வந்துருச்சு, சுயநினைவே இல்ல உடம்புல, இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் போயிட்டு போகுது, உடம்பு என்ன ஆயிடுச்சு, அனலவிய சின்ன நாயின் வருது, மலம் ஒழுக அது தெரியும் உங்களுக்கு, மலசலம் உயிர் போகும்போது மலசலம் கழிச்சிடுவாங்க. அந்த நிலையில அருணாச்சலம் அருணாச்சலம் அருணாச்சலம்னு நீங்க நினைச்சீங்கன்னா முக்தி. ஆனா அப்படி நினைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அது சாதாரணம்னு நினைக்கிறீங்களா? பெரியவங்க கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சாகும்போதாவது சங்கரா சங்கரான்னு. ஆனா சாகும்போது சங்கரான்னு சொல்ல முடியாது. ஒரு சிலரால் ஒரு சிலரால முடியும். யாரால தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் யார் ஒருவன் அருணாச்சலம் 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 அருணாச்சலம்னு நினைச்சிட்டே இருந்தானோ, கனவிலும் நனவிலும் நம்பா உன்னை ஒவ்வொரு நொடி பொழுது நினைச்சிட்டே இருந்தானோ, அப்பதான் அவன் உணர்வு அழிஞ்சும் போது கூட, அவனுடைய அறிவு இல்லாத போது கூட அவனுடைய நாக்கு என்ன பண்ணிடும்? ஒவ்வொரு நாள் உணர் வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்ற நாள் கருதேன் கீழர் புனர்காவிரி பாவு தன் புனல் வந்திடி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலாமுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நானே மறந்துட்டாலும் சரி, நான் இறந்துட்டாலும் சரி, என்னை கொண்டு போய் பாடம் மேல வச்சுட்டாலும் சரி, ஆனா என்னுடைய நாக்கு மட்டும் நமச்சிவாயன்னு சொல்லினே இருக்கும். எப்ப சொல்லும்? அந்த நாக்கு சொல்லி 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 பழகிருந்தாலும் சொல்லும். சில நேரங்கள்ல அவங்க கான்சியஸ்னஸ் இல்லாத போது கூட சில பேர்களை சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப மிகுந்த அன்பு வச்சிருந்தவங்களுடைய பெயரை டாக்டர் சொல்லி யாரோ ஒரு பேர் சொல்றாங்க பாருங்க, இவங்க யாரு, எப்ப முடியும்? தொடர்ந்து அந்த நாம் அந்த பேர் சொல்லியிருந்தா. அது போல வாழ்நாள் முழுவதும் அருணாச்சலத்தை நினைத்திருந்தால் தான் நம்முடைய சுயநினைவெல்லாம் அந்த அறிவழிய மயல் பெருக நான் சொன்னேன் இப்போ, அந்த நிலை வரும்போது கூட நாம் திருவண்ணாமலையை நினைக்க முடியும். அப்படி நினைச்சா முக்தி.
அப்ப திருவண்ணாமலையை நினைக்க முக்தின்னா மரண தருவாயில நினைக்கணும். மரண தருவாயில நினைக்கணும்னா வாழ்நாள் முழுவதும் நினைச்சிருக்கணும். அப்ப வாழ்நாள் முழுவதுமே இறை சிந்தனையாக இருந்திருக்கணும்னு அதுக்கு பொருள். அப்ப கடைசியா ஒரு நிமிஷம் மட்டும் நாம கடவுளை நினைச்சிடலாம், நாளைக்கு நினைச்சுக்கலாம், நாளைக்கு நினைச்சுக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் இருப்போம், இன்னும் ஒரு பத்து வருஷம் இருப்போம், இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் இருப்போம், இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, கோயிலுக்கு அப்புறம் போய்க்கலாம், இப்பயே என்ன வயசாயிடுச்சு, காசிக்கெல்லாம் அடுத்த வருஷம் போய்க்கலாம். அடுத்த நொடி என்பது நிலையில்லாதது தானே, கடந்து போனது வருமா, எதிரில் வருமானு உங்களுக்கு தெரியுமா? அப்ப என்ன பண்ணணும்? இந்த நொடியில் இந்த நொடியில் நம்ம புண்ணியத்தை செஞ்சிடணும். புண்ணியம் செய்யன்பான். இந்த நொடியில புண்ணியத்தை செஞ்சிடணும் அப்படின்னா இது போன்ற தெய்வங்களுடைய அவதாரங்கள், அந்த அவதாரங்கள் சொல்லக்கூடிய அந்த நோக்கங்கள், அறச்செய்திகளை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம கேட்கணும், நாமும் படிக்கணும்.